வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து காலபுருஷ தத்துவத்தில் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய சுக்கிரனின் பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றத்தால் உங்களுக்கு பணம் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் தானாகவே நடக்கும் நல்லவைகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம். சுக்கிரனை பொறுத்தமட்டில் 9 கிரகங்களிலேயே உங்களுக்கு செல்வ செழிப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய அருமையான கிரகமாக திகழ்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய அளவிற்கு சக்திகளும் ஆற்றல்களும் கொண்ட வல்லமை பெற்றவராக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் திடீர் வாய்ப்புகள் திடீரதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக சுக்கிர பகவானின் பங்களிப்பு இல்லை என்றால் சாத்தியமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட சுக்கிரன் மிகவும் பலமாக ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஜென்மராசியிலிருக்கும் சுக்கிரன் சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். கர்மாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டு ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தை பார்ப்பது சனியும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வது காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளும் தங்குதடை இல்லாமல் இனிதாக நடந்தேறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக பலன்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். இது கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இதுவரையிலிருந்த சுக்கிரன் தற்போது ஜென்மராசிக்குள் நுழைந்து இருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக இருக்கிறார். சுக்கிரனின் பார்வையிலும் சூரியன் பகைகிரகமாக கருதப்படுகிறார். சுக்கிரனை பொறுத்தமட்டில் 2, 4, 5, 7, 9, 11, 1 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பார். என்பது மட்டுமில்லாமல் ஜென்மராசிக்குள் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது எதிர்பாராத பல்வேறு வகைகளான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக சுக்கிரன் கருதப்படுகிறார். எனவே சுக்கிரன் 12ஆம் இடத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைவது உங்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் இருந்ததை விட ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பது சுக்கிர பகவானின் விஸ்வரூபம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் மிகப்பெரிய அளவில் தானாகவே நடக்கப் போகின்ற நல்லவைகளாக அமைகின்றது. ஏனெனில் இரண்டு பகைக்கிரகங்கள் சுக்கிரன் மற்றும் சூரியன் ஒரே ராசியில் மிக விரைவில் சந்திக்கப் போகிறார்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். இந்த மாதிரியாக இரண்டு கிரகநிலைகளும் ஜென்மராசியில் பலமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக சுக்கிரனின் விஸ்வரூபமாக கருதப்படுகிறது.
ஏனெனில் சுக்கிரன் பகைகிரகமான சூரியன் வீட்டிற்கு செல்வதால் முன்னெச்சரிக்கையுடன் விஸ்வரூபம் எடுத்து விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் செயல்படுகிறார். எனவே தற்போது சுக்கிரன் பல்வேறு விதங்களான மாறுதல்களை முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த அமைப்பு என்பது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் சுக்கிரன் மட்டுமில்லாமல் பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ராசிக்கு சகாயமாக பல கிரகநிலைகள் சாதகமாகவும் அனுகூலமாகவும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் பூமாதேவியின் அருள் ஆசி பெற்ற மங்களக்காரரான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை 10இல் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் சுக்கிரன் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப ரீதியான ஒற்றுமை மிக சிறப்பாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் சிரமங்கள் சங்கடங்கள் மனகசப்பான நிகழ்வுகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் அவைகள் அனைத்தும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த தருணத்தில் சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் கண்டசனியாக வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சனி பகவானின் வக்ரநிலையும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஜென்மராசியில் சுக்கிரன் பயணிப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பலமாக பார்வையிடுகிறார். மேலும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறார். ஆக லட்சுமி தேவியாரின் அருளாசி பெற்ற சுக்கிரனும் வேலை தொழில் போன்றவற்றிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். எனவே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பிரமாண்டமாக அதிரடியாக பரிபூரணமாக பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் அனைத்தையும் கட்டுக்குள் கொண்டுவரக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான களஸ்திரஸ்தானம் பலம் பெறுவதால் குழந்தை பாக்கியம் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் உங்களை தேடி வருவதற்கான இனிதான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பாசம் அன்பு காதல் அந்நியோன்யம் நல்லிணக்கம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த நேரத்தில் சனி உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கும்போது சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் நிர்வாகத்தினர்கள் மேல் அதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைந்துள்ளது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை நிறைவை அளிக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளும் உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியாக மிகச்சிறப்பாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
எதை செய்தாலும் உங்களுடைய செயல்பாடு குறித்த நினைவுகளை நன்கு கணித்து செயல்படுவதற்கான யோகங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுப்பதால் உத்தியோகம் ரீதியாக எந்த முடிவு எடுத்தாலும் உணர்ச்சிக்கு இடம் கொடுக்காமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து எதிர்கால நலன்களை மிகச்சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளும் கண்டிப்பாக நிறைந்து இனிதாக கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்குகிறார் ஜென்மராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன். மேலும் நியாயமற்ற போட்டிகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் இல்லாத விதத்தில் மிகப்பெரிய அளவிலான லாபங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் மிகச்சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பொருளாதார ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சிக்கல்கள் சிரமங்கள் சீராக கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக வியாபாரத்துறை தொழில்துறை அமைகிறது என்பதை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு துல்லியமாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய சிம்மம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிக விரைவில் ஆட்சிபலம் பெற்று உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழையவிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள், தடைகள், சிக்கல்கள், தாமதங்கள் என அனைத்தையும் நிவர்த்தி செய்வதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் யோகங்களையும் வளர்ச்சிகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய இடம் மாறுதல், உத்தியோகமாறுதல், தொழிலை மாற்றுதல் என எந்தவிதமான மாற்றங்களாக இருந்தாலும் சுக்கிரன் மிகப்பெரிய அளவிலான நிரந்தர முன்னேற்றங்களை மாற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பலத்துடன் சஞ்சரிக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறப்பான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து வந்த தேவையில்லாத பிரச்சனைகளும் சங்கடங்களும் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிதான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த சுக்கிர பகவானால் நீங்கள் எதை செய்தாலும் உணர்ச்சிவசப்படாமல் நிதானத்துடன் செய்யக்கூடிய ஆற்றல் நிறைந்து கிடைக்கிறது. எனவே அந்த நிகழ்வுகள் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை பலமாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் ஜென்மத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மந்தமான சூழ்நிலைகள் அனைத்தையும் உடைத்து எறிந்து உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான புதிய வாய்ப்புகளை இனிதாக நிறைந்து கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடி புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான யோகங்களும் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நிதி சார்ந்த நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் இந்த காலகட்டத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் சாதகமாக அமைகிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் திட்டமிட்ட பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடித்து மக்கள் மத்தியில் மதிப்பையும் மரியாதையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசியல் துறை சார்ந்த வளர்ச்சிகள் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் ஆசி பெற்ற செவ்வாய் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பலமாக குருவுடன் சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் விவசாயம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். கடன் சார்ந்த தொந்தரவுகள் விலகும். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. மாணவ மாணவிகளான நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய கல்வி சார்ந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கல்வி சார்ந்த முன்னேற்ற யோகங்கள் எந்தவிதமான தங்குதடையுமில்லாமல் சிறப்பாக கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த விஷயங்களை சுக்கிரன் சுப பலம் பெற்று பயணிப்பதால் அள்ளிக் கொடுக்கிறார். குழந்தை பாக்கியம், திருமணம் உள்ளிட்ட பல எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.